தினம் ஒரு யோகாசனம் 30 நாளைக்கு நம்ம ஒரு பயிற்சிக்குள்ளார போகலாம். உங்களுக்காக நான் தினம் செஞ்சு காட்ட போகிறேன். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது தாடாசனா. அதுக்கு முதல்ல ரெண்டு காலையும் சேர்த்து நின்றுட்டு கைகளை உடலுக்கு பக்கத்தில் வச்சுட்டு முதுகு தண்டை நேராக வச்சு வயிற்று பகுதியை நல்லா இறுக்கி வச்சுக்கிட்டு கைகளை தலைக்கு மேலே தூக்கி நல்ல ஒரு ஆழ்ந்த மூச்சு எடுத்துங்க. இந்த முறையில் ஒரு 30 வினாடி நின்றுட்டு அடுத்தது அடுத்த முறைக்கு போகலாம். இப்போ கைகளை தலைக்கு மேலே தூக்கி நின்றுட்டு அதுக்கப்புறமா கைகள் ரெண்டையும் கோத்தி திரும்பி பிடிச்சிக்கலாம், திருப்பி பிடிச்சிக்கலாம். இப்போவும் நீங்கள் உங்கள் வயிற்று பகுதியை டைட்டாக வச்சுருக்கணும். அதே நேரத்தில் முதுகு தண்டை நேராக வச்சுருக்கணும். கால்கள் ரெண்டையும் ஒட்டி வச்சுக்கணும். இதை முடிச்சுக்கிட்டு நம்ம குதிங்காலை உயர்த்தி கால் விரல்கள் மேலே அதே பொசிஷனில் நிற்கணும். உங்களுக்கு தெளிவாக இருக்கணுங்கிறதுக்காக நான் காலை மட்டும் காட்டுறேன் பாருங்கள். முதல்ல கைகளை மேலே தூக்கி நின்றுட்டு ரெண்டு கையையும் சேர்த்தி அதுக்கப்புறம் கையை திருப்பி பிடிச்சி அதுக்கப்புறமா நம்ம குதிங்காலை உயர்த்தி கால் விரல்கள் மேலே நிற்கணும். மனசுக்குள்ளேயே 1லேருந்து 30 கவுண்ட் பண்ணிக்கங்க. வயிற்று பகுதியை இறுக்கிக்கங்க, முதுகு தண்டை நேராக்கிக்கங்க. தினமும் என்னுடன் இணைந்து மேலும் யோகாசன பயிற்சியை நம்ம கற்றுக்கலாம். 30 நாளைக்கு நான் தொடர்ச்சியாக இதை செய்ய போகிறேன். வாங்க, என்னுடன் இணைந்திருங்கள். வேண்டுமென்றால் என்னுடைய ஆன்லைன் கிளாஸ்களை ஜாயின் பண்ணிக்கங்க.